வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஓகே, ஸோ வந்து எல்லாரோட உடல்லையும் வந்து புற்றுநோய் செல்கள் இருக்குன்னு ஒரு பொதுவான பிலீஃப் இருக்குது. இந்த பிலீஃப் வந்து உண்மையா இல்லையான்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இது ஒரு முற்றிலும் உண்மையான தகவல்னு சொல்ல முடியாது. சில புற்றுநோய்களுக்கு ப்ரீ கேன்சரஸ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் உண்டு. ஸோ அப்படி பார்த்தோம்னாக்க அவங்களுக்கு கேன்சருங்கிற அறிகுறி வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு உடம்புல புற்றுநோய் செல்கள் இருக்குது. அது அவங்களுக்கோ இல்லை நம்ம பரிசோதனை பண்ணால் கூட ரத்த பரிசோதனையோ இல்லை ஸ்கேன்லேயோ கூட தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஒரு விதத்தில் இது வந்து புற்றுநோய் செல்கள் தனக்குள்ளே இருக்கலாம்ங்கிறது ஒரு பக்கம் உண்மையாக இருந்தாலும், ரொம்ப காமனாக நம்ம திங்க் பண்ணக்கூடிய புற்றுநோய்கள்னு சொல்லும்போது அந்த மாதிரி உள்ள நிலைமையில அது வந்து யூஸ்வலாக அவங்களுக்கு அறிகுறி இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சுனாக்கா அந்த செல்கள் கிளியராக நிறைய குவான்டிட்டிலேயே இருக்கணும். அப்போ அது வந்து அவங்களுக்கு அப்போ தான் அவங்களுக்கு சிம்டம்ஸ் வரும். அப்போ தான் அவங்களால நம்மளாலையும் அது பரிசோதனை பண்ணால் கண்டுபிடிக்க முடியும்.
ஸோ இப்போ இந்த கேன்சர் செல்னு இருக்கிறது எப்படி வந்து ஆக்சுவலி உருவாகுது?
அது ஒரு நல்ல கேள்வி. இது வந்து ஆராய்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது நம்ம உடம்புலையே நார்மலாக பார்த்தோம்னாக்கா, இது சீன மொழியில் கூட இன் அண்ட் யாங்னு சொல்லுவோம். ஒரு பேலன்ஸில் இருக்கணும். ஒரு செல்லுங்கிறது வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னாக்கா எப்படி நம்ம வந்து ஒரு அடிப்படை கல்னு சொல்கிறோமோ அதுதான் ஒரு உடம்புக்கு உறுப்புகளுக்கு மூலமான ஒரு கருள் வந்து அந்த செல்லுன்னு சொல்லக்கூடியது. அதுக்குள்ளே நம்முடைய ஜெனட்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய ஜீன்ஸ் சொல்லக்கூடிய கரு இருக்குது. ஸோ எந்த ஒரு செல்லை நம்ம எடுத்துக்கிட்டாலும் அது வந்து லிவராக இருக்கட்டும், கணையமாக இருக்கட்டும், இல்லை லங்ஸாக இருக்கட்டும், செல்லுன்னு ஒன்று உற்பத்தி ஆகுது அப்படின்னாக்கா அது நார்மலாக அதோட செனிசென்ஸ்னு சொல்லுவோம், அது இறந்து போகணும். அப்போ அது வந்து திருப்பி ரெனியூ ஆகும், திருப்பி ரெப்ளனிஷ் ஆகும். பட் சில சமயங்களில் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ஸோ ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா நீங்கள் எஸ்பெஷலி பிளட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரத்தத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா மில்லியன் கணக்கில் ஒரு ஒரு நாளும் புது செல்கள் உற்பத்தி ஆகுது, பழைய செல்கள் இறந்து போகுது. ஸோ இந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இவ்வளவு ரேப்பிடாக நடந்துகிட்டு இருக்கும் பொழுது சில ஒரு குறிப்பிட்ட ஜெனட்டிக் மாறுதல்கள் நிகழ்ந்துச்சுன்னா, அதாவது நமக்கு செல் ஆக்டிவாக டிவைட் ஆகிட்டு இருக்கும்போது அதில் எரர்கள் தப்பு நடக்கக்கூடிய சம்பாவிதம் ஜாஸ்தி. ஸோ அப்படி ஏதாவது ஒரு ஜெனட்டிக்ஸில் சிறு தவறு நடந்தால் கூட அந்த செல்லுடைய நார்மல் செனிசென்ஸ்னு சொல்லக்கூடிய இறந்து போகக்கூடிய தன்மை இல்லாமல் போகுது. ஸோ அப்போ என்ன ஆகும், செல்லு மல்டிப்ளை ஆகுதே ஒழிய அது இறந்து போகலை. ஸோ இன்னவே இது பார்த்திங்கன்னா செல் வந்து நிறைய உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுதான் நம்ம கேன்சர்னு சொல்கிறோம். செல்கள் மறையறதுக்கு கம்மியான வாய்ப்பு ஏற்படுது.
ஓகே, ஸோ புற்றுநோயோட ஆரம்ப கால அறிகுறிகள் என்ன?
அதாவது ஒரு ஒரு கேன்சருக்கும் அதோடைய முதல் சிம்டம்னு சொல்லக்கூடியது வேறுபடும். பட் பொதுவாக பரவலாக ஜென்ரலாக ஒரு ஆன்சர் கொடுக்கணுன்னாக்கா முக்காவாசி கேன்சர்களுக்கு ரொம்ப ஏர்லியான சிம்டம்ங்கிறது ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்.
ஏசிம்டமேட்டிக்னு சொல்லுவோம். சில பல இரத்த புற்றுநோய்களுக்கு அதோட ஆரம்ப அறிகுறி நம்ம பிளட் கவுண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஃபுல் பிளட் கவுண்ட் அல்லது பிளட் கவுண்ட்னு சொல்லக்கூடிய சிம்பிள் ரொம்ப பேசிக்கான ஒரு பரிசோதனையை எடுத்துக்கிட்டால் அதில் தெரிய வேண்டிய வரும். பட் பல புற்றுநோய்களுக்கு, இரத்த சம்மந்தப்பட்ட புற்றுநோய்களுக்குமே சுத்தமாக ஒன்றுமே அறிகுறி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லை அதை தாண்டி கொஞ்சம் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போனோம்னா அதோடைய அறிகுறிகள் வந்து ரொம்ப வேக்னு சொல்லுவோம். ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு சிம்டம் இருக்காது. அதாவது கொஞ்சம் உடம்பு தளர்ச்சியாக இருக்கிறது, ஒரு டயர்ட்னஸ். நீங்கள் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுடைய எனர்ஜி லெவல் எவ்வளோ இருந்துச்சோ அந்த அளவு எக்ஸசைஸ் பண்ண முடியாமல், நீங்கள் ரெகுலராக ஒரு உடற்பயிற்சி மேற்கொள்கிறவராக இருந்தாக்க அந்த அளவுக்கு உங்களுக்கு உடற்பயிற்சி பண்ண முடியாமல் உங்களுடைய எக்ஸசைஸ் டாலரன்ஸ் கம்மி ஆகிறது. இதெல்லாம் வந்து ரொம்ப நான் ஸ்பெசிஃபிக். இது வந்து நம்ம சில சமயம் நம்ம உடம்பு சரியாமல் இருக்கும், அதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி இருக்கும், நம்ம அதனால நினச்சிட்டு இருப்போம். பட் போக போக அது வந்து திருப்பி ரெக்கவர் ஆகலை, பழைய லெவலுக்கு ரெக்கவர் ஆகலைனாக்கா அது ஒரு ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். சில புற்றுநோய்களுக்கு ரொம்ப மீறி அதோட கிளியர் சிம்டம்ஸ் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அது கேன்சருங்கிறதே புரிய வரும். அதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரொம்ப பரவலாக தெரிஞ்சக்கூடிய ஒரு அறிகுறிகள் தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லம்ப் வர்றது, நெறி கட்டுறதுன்னு சொல்கிறது, லிம்ஃப் கிளான்ஸ்னு சொல்லுவோம். கழுத்தில், கை அடியில் இந்த மாதிரி இடங்கள்லாம் ஒரு பெரிய லம்ப் வருது. இதெல்லாம் ரொம்ப கிளியரான அறிகுறிகள். அது ரொம்ப கொஞ்சம் லேட்டாக விட்டு தான் வரும். பட் அதுவும் எந்த இடத்துல இருக்குன்னு பொறுத்து இருக்குது. இந்த நெறிகட்டுற லிம்ஃப் நோட்ஸ் சொல்லக்கூடியது நம்ம உடம்புல நிறைய இடத்துல இருக்குது. கழுத்தில் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக தெரியும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஆரம்ப அறிகுறின்னு சொல்லலாம் அதை. பட் கொஞ்சம் டீப் சீட்டடாக வயிற்றுக்குள்ளே இருந்தது, அது ஒரு வேறு ஆர்கனையும் அது பாதிக்கலை அப்படின்னா அது வெளியில் தெரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். பரிசோதனை செஞ்சாலுமே அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில சமயம். ஸோ அது இடத்த பொறுத்தது, எந்த விதமான புற்றுநோய்ங்கிறத பொறுத்தது.
ஸோ புற்றுநோயை கண்டறிய பொதுவாக பயன்படுத்துகிற பரிசோதனை முறைகள் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து நம்ம ஒரு நோயாளியை வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு உடம்பு ஏதோ பாதிப்பு இருக்குதுன்னு தெரியுது, அது புற்றுநோயாக இருக்கலாம்னு ஒரு கொஸ்டின் ஆல்ரெடி எழுந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம விதவிதமான பரிசோதனைகள் இருக்குது. சிம்பிளாக நான் சொன்ன மாதிரி இப்போது ஃபுல் பிளட் கவுண்ட்னு சொல்லக்கூடிய அந்த அடிப்படை பரிசோதனை, நம்ம உடம்புல வந்து ரத்தம் சம்மந்தப்பட்டது நம்ம பேசும்பொழுது சிவப்பணு, வெள்ளணு, பிளேட்லெட்ஸ், இது மூணு தான் fundamental types of blood cells. So இது மூணையும் செக் பண்ணக்கூடிய ஒரு பிளட் டெஸ்ட் தான் simple blood test, full blood கவுண்ட்னு சொல்லுவோம். அதில் எடுத்தாவே அடிப்படையாக பிளட்டில் உண்டான நிறைய பிரச்சனைகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். இது இல்லாமல் ஒரு விதமான புற்றுநோய்கள் எலும்பு ரத்தம் மற்றும் எலும்பு சம்மந்தப்பட்ட புற்றுநோய், மைலோமான்னு நான் ஒரு கேன்சர், அது வந்து it's something that is of my specialisation. அந்த மாதிரி புற்றுநோயை பற்றி யோசிச்சோம்னா அது வந்து எக்ஸ்ரேல தெரிய வரலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காகவோ, இல்லை அவங்களுக்கே ஒரு வலி, எலும்பு வலி இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ஸ்கேன் எடுத்தாலோ அதுலேயும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இல்லை சில டைப்பான கேன்சர்ஸ் வந்து நம்ம ஒரு பெட் சிடி இல்லை சிடி ஸ்கேன் இந்த மாதிரி ஒரு ஸ்கேன் எடுக்கும் பொழுது அதில் வந்து ஒரு தவறான ஒரு இடத்துல ஒரு கட்டி இருக்கிறது, இல்லை ஒரு அப்நார்மாலிட்டி, நம்ம வந்து லங் வந்து சிடி ஸ்கேனில் இப்படி தான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கும் பொழுது அது இல்லாமல் அதில் ஒரு கட்டி மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு அப்நார்மாலிட்டிஸ் இருக்கிறதுனால அதுலேருந்தும் கண்டறியலாம். இதை தவிர மிச்ச டெஸ்டெல்லாம் வந்து நிறைய இருக்குது, பட் இதுதான் மோஸ்ட் காமன்.
ஸோ இப்போ 2018லேருந்து 2022 வரைக்கும் பார்த்தோன்னா 87,000 கேசஸ்க்கு மேலே வந்து புற்றுநோய் கேசஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த எண்ணிக்கை வந்து அண்மைய காலத்தில், அதுவும் குறிப்பாக இந்த கடந்த 3 ஆண்டுகளில் வந்து ஏதாச்சும் வகையில் வந்து மாறி இருக்குதா, குறைஞ்சிருக்கா, இல்லை அதிகமாக இருக்குதா?
இது வருடா வருடம் நேஷ்னல் கேன்சர் டேட்டாபேஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லா பப்ளிக் ஹாஸ்பிட்டல்ஸும் நம்ம வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இது லாஸ்ட் ஒரு செவரல் டெக்கேட்ஸாக நடந்துகிட்ருக்குது. அதில் பார்த்தோன்னா ஒன்லி யூனிஃபார்ம் திங் நம்ம அப்சர்வ் பண்ணுறது என்னென்னா, வருடா வருடம் அவங்க 4 வருஷத்துக்கு ஒருக்க எப்படியும் பப்ளிஷ் பண்ணுவாங்க. எல்லா கேன்சர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேயுமே நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் கூட்டிகிட்டே தான் போகுது. ஸோ இதுதான் ஜென்ரல் ட்ரெண்டாக இருக்குது. சில cancers over the period of time, especially சில ப்ரிவென்டபிள் இன்ஃபெக்ஷன்ஸ்னால் வரக்கூடிய கேன்சர்ஸ், அதாவது நம்ம வந்து ஹெப்படைட்டிஸ் பின்னு சொல்லுவோம், அது ஒரு வகையான கணையம் லிவர் கேன்சர், அது காஸ் பண்ணக்கூடியது. இதுக்கெல்லாம் இப்போ நிறைய பெட்டர் மருந்துகள் வந்திருக்கு. மேபி இந்த மாதிரி ஒரு சில கேன்சர்ஸ்க்கு வந்து இன்சிடென்ட்ஸ் கொஞ்சம் வேரி ஆகலாமா இருக்கலாம். பட் ஆனால் ஜென்ரல் ட்ரெண்ட் வந்து ஓவராலாக எல்லா கேன்சரும் கூடிக்கிட்டே தான் போகுது. ஸோ அது ஒரு இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது பார்த்தோன்னாக்கா ஒரு பர்டிகுலர் சமூகத்துக்குடைய பழக்க வழக்கங்கள்னாலேயோ இல்லை அவங்களுக்கு என்ன இருக்கக்கூடிய ஜெனட்டிக் சேஞ்சஸ்னாலேயோ அதுக்கு உண்டான கேன்சர் அது அதோட நார்மல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்கு. அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இன்டர்வென்ஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால அதுவும் அந்த இது இருந்துட்டு தான் இருக்குது.
ஸோ இப்போ skin cancer, blood cancer, lung கேன்சர்னு நிறைய வகையான கேன்சர் இருக்குது. இதுலேயே வந்து நம்ம சிங்கப்பூர் இந்திய சமூகம் வந்து அவங்கள அதிகமாக காணப்படுற புற்றுநோய் வந்து எதுன்னு சொல்லுவீங்க? இது ஏன் வந்து இது பர்டிகுலர் இந்த வகை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்வீங்க?
இது ஆக்சுவலாக இந்த கேன்சர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த இதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் இல்லையா, அதை வந்து லாஸ்ட் ஒரு 10 வருஷத்தில் பார்த்தா கூட இந்த ஒரு வகையான புற்றுநோய் இந்த ஒரு இனத்தினர் நடுவில் ஜாஸ்தி இருக்குதுன்னு ஆக்சுவலாக காமிக்கலை. எஸ்பெஷலி இந்தியன் கம்யூனிட்டிக்கு நடுவில் ஒரு வகையான கேன்சர் வந்து ரொம்ப ஹை இன்சிடென்ஸ் இருக்குது இல்லை ரொம்ப லோ இன்சிடென்ஸ் இருக்குதுன்னு இல்லை. காமனாக எதெல்லாம் வந்து ரத்த புற்றுநோய்கள் இருக்கோ, நம்ம லிம்ஃபோமா மைலோமான்னு ரெண்டு காமன் கேன்சர்ஸ் பிளட் கேன்சர்ஸை பற்றி பேசணும். அது ரெண்டுமே மற்ற இனத்தவருக்கு என்ன ப்ரிடாமினன்ஸ் இருக்கோ அதோட ரொம்ப ஜாஸ்தி வேரியேஷன் இல்லாமல் இந்தியன் கம்யூனிட்டிக்குள்ளேயும் இருக்குது. அதனால் அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இவங்களுக்கு இந்த இந்தியர்களுக்குள்ளே மட்டும் ஒரு அதிக ப்ரீடிஸ்போசிங் ஃபேக்டர் ரிஸ்க் இருக்குங்கிற மாதிரி நம்மளுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லலை இது வரைக்கும்.
ஓகே, ஸோ இப்போ ரத்த புற்றுநோய்னு பார்க்கும்போது இதுக்கான தற்போதைய சிகிச்சை முறைகள் என்ன இருக்குது?
முன்னாடி வந்து ஜென்ரலாக எல்லாத்துக்கும் வந்து கீமோதெரப்பின்னு ஒரு ப்ராடாக ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறோம். அது இப்போ நிறைய பேருக்கு அது வந்து ஒரு வார்த்தையாக யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் கீமோதெரப்பின்னு சொன்னால் ஒரு ஒரு கீமோதெரப்பிக்கும் வேரியேஷன் இருக்குது. They are very very different. And இப்போது slowly there is a move, எல்லாத்துக்கும் வந்து ஒரு கீமோதெரப்பின்னு ஒரு ப்ராட் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் கொஞ்சம் அந்த பர்டிகுலர் புற்றுநோய்க்கு என்ன ஸ்பெசிஃபிக்காக உண்டோ அதுக்கு நம்ம டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் சொல்லுவோம். அந்த டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் மேலும் மேலும் டைம் ஆக ஆக ஆராய்ச்சி நிறைய பண்ண பண்ண இதுக்கு டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டுருக்குது. அது எப்படி பண்ணுவாங்கன்னாக்கா, ஒரு கேன்சர் எடுத்து அது ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அது மேலும் மேலும் மற்ற கேன்சர் செல்லை உண்டாக்குறதுக்கு அதுக்குள்ளே என்ன ப்ராசஸ் நடக்குது, அந்த ப்ராசஸை இன்டர்வீன் பண்ணுறதுக்கு ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம மருந்து கண்டுபிடிக்கலாம், இதுதான் ஆராய்ச்சி நடந்துகிட்ருக்குது. அந்த மாதிரி நம்ம புது டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ் உண்டாக்கும் பொழுது நம்ம ஒரு மருந்து நம்ம கண்டுபிடிச்சி அந்த பர்டிகுலர் ப்ராசஸை இன்டரப்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அந்த கேன்சர் செல்லை மட்டும்தான் அது வந்து தாக்குது. ஜென்ரலாக கீமோதெரப்பி வந்து ஒரு ஸ்லெட்ஜ் ஹேமர் மாதிரி, அதாவது அவங்க டிஎன்ஏ மல்டிப்ளை பண்ணுறதே தடுக்குது அது. அப்போ அது உடம்புல நம்ம எல்லா செல்களும் தானே டிவைட் பண்ணுது, அது எல்லா செல்களையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி. வேறஸ் இப்போ பர்டிகுலராக இந்த கேன்சர் செல் மட்டும் மல்டிப்ளை ஆகக்கூடிய பாத்வேயை மட்டும் நம்ம அஃபெக்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதுதான் டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் பேர். ஸோ யூஸ்வலாக நம்ம பொதுவான இரத்த புற்றுநோயை பற்றி உண்டான சிகிச்சைன்னு பார்த்தோம்னாக்கா கீமோதெரப்பி அஃப்கோர்ஸ் இன்னும் நிறைய கேன்சர்ஸுக்கு யூஸ் ஆகுது. எல்லா கேன்சர்ஸுக்குமே ஒரு வகையான டார்கெட்டட் ட்ரீட்மெண்ட் கீமோதெரப்பியோடு சேர்ந்து கொடுப்போம். நிறைய டைப் ஆஃப் இரத்த புற்றுநோய்களுக்கு ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை இல்லை. நிறைய பேருக்கு அது ஒரு தப்பான இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் மாதிரி தான். பட் ஆனால் அது கொடுக்கக்கூடிய சர்க்கம்ஸ்டான்சஸ் வந்து இந்த பேஷண்ட் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்களுக்கு இந்த ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹை டோஸ் ஆஃப் கீமோதெரப்பி கொடுத்து தான் நம்ம யூஸ்வலாக ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுவோம். ஸோ அதுக்கும் கீமோதெரப்பி தேவை இருக்குது. அதுலேயும் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டிரான்ஸ்பிளான்டேஷன் இருக்குது. நம்மளுடைய உடம்புலையே எல்லாருக்குமே ஸ்டெம் செல்ஸ்னு உண்டு. அதுதான் இந்த பாடியில் உள்ள எல்லா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பிளட் செல்ஸை பற்றி பேசணும். அதை உண்டாக்குறதுக்கு காரணமே, மூல காரணமே அதுதான். ஸோ அதை நம்ம கலெக்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி ஹை டோசஸ் ஆஃப் chemotherapy பேஷண்ட்டுக்கு கண்டிஷனிங்காக கொடுத்து அதுக்கப்புறம் அவங்கள்ட்டேருந்து கலெக்ட் பண்ண ஸ்டெம் செல்ஸே திருப்பி போடுறோம். அதில் என்ன அட்வான்டேஜ்னாக்கா அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஹிடன் கேன்சர் முதல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய லெவலில் இருந்த கேன்சரை ரொம்ப கம்மியான லெவலுக்கு கொண்டு போய் அதுக்கப்புறம் இந்த ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்டை கொடுக்கும்பொழுது நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இல்லை பரிசோதனைக்கே தெரியாமல் இருக்கக்கூடிய கேன்சரை செல்லையும் அதை அழித்து உள் கொடுக்கக்கூடிய ஸ்டெம் செல்ஸ் போய் புது இம்யூனிட்டியை உண்டாக்கி அவங்கள குணப்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுவும் ஒரு டைப் ஆஃப் ட்ரீட்மெண்ட். அப்புறம் இப்போ ரொம்ப ரீசெண்டாக வந்து ஒரு லாஸ்ட் ஒரு 10 வருஷத்துலேயே நிறைய இம்யூனோதெரப்பின்னு அதில் ஒரு லாஸ்ட் நிறைய இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அதாவது நம்ம கீமோதெரப்பி மூலமாக செல்களை டைரெக்டாக அழிக்கிறதுக்கு பதிலாக நம்மளுடைய உள்ளேயே இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தியை எப்படி நிறைய ஹார்னஸ் பண்ணி அதுலேருந்து நிறைய எபிலிட்டி டு ஃபைட் கேன்சர் எப்படி உண்டாக்கலாம் அப்படிங்கிறதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதுலேயும் நிறைய ஆராய்ச்சி நடந்திருக்கு. ஸோ இப்போது ரீசெண்டாக கார் டி செல்ஸ்னு ஒரு ட்ரீட்மெண்ட் உண்டாயிருக்காங்க. லாஸ்ட் ஒரு 5 to 7 years அது ஆராய்ச்சி நிறையவே நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ லாஸ்ட் 5 to 7 years நிறைய ஆக்டிவ் ட்ரையல்ஸ், கிளினிக்கல் ட்ரையல்ஸ்லாம் கூட பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நிறைய ப்ராடக்ட்ஸும் அப்ரூவ் ஆகிருக்கு. அதில் என்னன்னாக்கா டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடிய ட்ரீட்மெண்ட் நான் இப்போ பேசிகிட்டு இருந்தேன். அதில் உங்களுடைய ஸ்டெம் செல்ஸ் எடுத்து அதை வந்து எல்லா விதமான இரத்த செல்களையும் உண்டாக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி உள்ள ஸ்டெம் செல் அது. வேற இந்த கார்டி செல்ஸ்ன்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய ஓன் எதிர்ப்பு சக்திக்கு உண்டான செல்லை மட்டும் பேஷண்ட்ஸ் கிட்டேருந்து எடுத்து அதை ஒரு லெபார்ட்ரியில் எப்படி அதுக்கு வந்து கேன்சர் செல்லை மட்டும் ஃபைட் பண்ணக்கூடிய எபிலிட்டியை கொடுக்கறதோ அதுக்கு உண்டான ஜெனட்டிக் சேஞ்சஸை இந்த எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும் செல்களுக்கு உள்ளே புகுத்துறது. அது ஜீன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக பண்ணுறாங்க. அதை பண்ணினதுக்கப்புறம் அதை லேபில் பன்மடங்கு பெருக்கிறோம் அந்த எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும் செல்களை. அதுக்கப்புறம் திருப்பி அதே பேஷண்ட்ஸ்குள்ளே நம்ம திருப்பி இன்ஃப்யூஸ் பண்ணுறோம், பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் மாதிரி. அப்படி பண்ணும் பொழுது ஒரு ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் என்னென்னா, நம்மளுக்குள்ளே ஒரு பெரிய லெவலில் கேன்சர் வந்துருச்சுனாக்கா நம் எதிர்ப்பு சக்தி வீழ்த்தப்பட்டு விட்டது, அதுதான் காரணம். அதனால தான் நம்மளுக்கு கேன்சர் வருது. ஸோ இந்த எதிர்ப்பு சக்தியை எடுத்து அதுக்கு திருப்பி ரீட்ரைனிங் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி அதை உங்கள் பேஷண்ட்ஸ்குள்ளேயே நம்ம திருப்பி அனுப்பினோம்னாக்கா அதுக்கு வந்து ஓ இதுதான் கேன்சர்னு ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடிய சக்தி திருப்பி மீண்டும் வருது. ஸோ இது வந்து நிறைய ரத்த சம்மந்தமான புற்றுநோய்களுக்கு நிறைய பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ சிங்கப்பூர்லேயும் நிறைய அதை பண்ணிட்டு வரோம்.
ஓகே, ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து bone marrow transplant and bone marrow டொனேஷனை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறீங்களா? ஏன்னா வந்து சிங்கப்பூர்லேயே வந்து இந்தியர்கள் தான் வந்து ரொம்ப கம்மியான போன் மேரோ டோனர்ஸ் இருக்கிறாங்கன்னு அண்மையில் வந்து ஸ்டட்டிஸ்டிக்ஸும் வந்து வெளியிடப்பட்டுச்சு. ஸோ இது வந்து எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுது?
ஸோ நம்ம ரெண்டு விதமான ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்ஸை பற்றி இப்படி பேசிகிட்டு இருந்தேன். ஆட்டாலகஸ் ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடியது பேஷண்ட்ஸ் யாருக்கு அந்த வியாதி இருக்கோ அவங்களுடைய ஸ்டெம் செல்ஸையே எடுத்து திருப்பி டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணுறது. ஸோ அது வந்து சில டைப் ஆஃப் ரத்த புற்றுநோய்களுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். பட் ரொம்ப அக்ரெசிவாக இருக்கக்கூடிய சில டைப் ஆஃப் இரத்த புற்றுநோய்களுக்கு லுக்கீமியாஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உள்ள இதில் வந்து பேஷண்ட்ஸோட செல்கள் எடுத்து போடுறதுங்கிறது அவ்வளவு பெனிஃபிட் கிடையாது. ஸோ அதுக்கு தான் அலோஜெனிக் ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்னு சொல்லக்கூடியது. அதாவது உங்களுடைய ஓன் சிப்ளிங்ஸ் அல்லது இப்போ இன்க்ரீசிங்லி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன். ஸோ இப்போ ஒரு டிப்பிக்கல் நோயாளி வந்து அவங்களுக்கு 60-65 வயசு இருக்குன்னா அவங்களுடைய குழந்தைகள் நல்லா யங் அண்ட் ஃபிட்டாக இருக்காங்க, 30-40 வயசு இருக்காங்கன்னா அவங்களுடைய ஸ்டெம் செல்ஸ் எடுத்து பேஷண்ட்ஸுக்கு போடுறது, அது பேர் அலோஜெனிக் ஸ்டெம் செல் டிரான்ஸ்பிளான்ட்ஸ். ஸோ அதில் என்ன அட்வான்டேஜ்னாக்கா அதே பிரின்சிபல் தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி, இவங்க வியாதி வந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி அவங்களுடைய கேன்சர் எதிர்க்க முடியல. ஸோ இப்போ புது ஒரு டோனர்கிட்டேருந்து, ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய டோனர்கிட்டேருந்து அவங்களுடைய ஸ்டெம் செல்ஸ் எடுத்து இவங்களுக்கு நிறைய கீமோதெரப்பி கொடுத்து இவங்களோட வியாதியை கட்டுப்படுத்தி அதுக்கப்புறம் அந்த புது டோனர்கிட்டேருந்து எடுத்து நம்ம ஸ்டெம் செல்ஸை இவங்களுக்குள்ளே புகுத்தினோம்னா இவங்களுக்கு உள்ளே வரக்கூடிய புது எதிர்ப்பு சக்தி அவங்களுடைய கேன்சரை கண்ட்ரோல் பண்ணுங்கிறது தான் ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் இதில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய தசையும் அவங்களோட தசையும் ஒரு விதமான மேட்ச்சில் இருக்கணும், இல்லாட்டா ரொம்ப நிறைய ப்ராப்ளங்கள் வரலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம போன் மேரோ மேட்சிங்னு சொல்லக்கூடிய அந்த டெஸ்ட்டை பண்ணுறது. ஸோ எப்பவுமே மேட்சிங் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே அம்மா அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகளாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஆளுக்கும் அவங்களுடைய சிப்ளிங்கோட மேட்ச் ஆகிறதுக்கு 1 in 4 chances தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது சிப்ளிங்ஸ் தான் எப்போவே பெஸ்ட் டோன்னு சொல்லுவோம். இல்லை ஒரே விதமான ஐடென்டிக்கல் ட்வின்ஸ் நீங்கள் அண்ணா தம்பியோடு அப்படி இருந்தீங்கன்னா அது ஈவன் பெட்டர். பட் அது வந்து ரொம்ப ரேர். ஸோ இதை குடும்பத்தை விட்டு நம்ம வெளியில் டோனர்னு தேட வேண்டிய ஒரு அவசியம் அப்போ ஏற்படுது. ஸோ அப்படி பார்த்தோம்னாக்கா ஒரு ஒரு இனத்துக்கும் அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான அந்த டிஷ்யூ டைப்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு பெஸ்ட் மேட்ச் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அவங்க இனத்தவருக்குள்ளே அதிகம். ஸோ அப்படி நம்ம இந்தியர்களுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மேட்சை தேடணுன்னாக்கா ஒரு மேட்ச் இந்தியர்களுக்குள்ளே வரதுக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் ஜாஸ்தி. ஸோ இது வந்து யூஸ்வலாக போன் மேரோ டோனர் ரெஜிஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது வேர்ல்டு ஓவராக. அதுக்கு வந்து நம்ம யாராவது வாலண்டியராக போய் ரெஜிஸ்டர் பண்ணால் தான் அவங்க டொனேஷன்ஸில் அவங்களுக்கு ரெஜிஸ்டர் அவங்களுடைய டிஷ்யூ டைப்பை செக் பண்ணுவாங்க, பண்ணிட்டு அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடிய ரெஜிஸ்ட்ரியில் இப்போ ஒரு நோயாளி வராங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் தேவைன்னு தெரிஞ்ச உடனே அந்த நோயாளியோட டைப்புக்கு மேட்ச் ஆகிற மாதிரி வேர்ல்டு வைடாக ரெஜிஸ்ட்ரியில் வேறு யாராவது அந்த பர்டிகுலர் டிஷ்யூ டைப் அவைலபிளாக இருக்கான்னு அவங்க பார்ப்பாங்க. அப்படி தேடும் பொழுது உங்களுடைய ரெஜிஸ்ட்ரியிலேயே நம்ம இந்தியர்களுடைய ப்ரொப்போர்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இவங்களுக்கு மேட்ச் கிடைக்கிறது கஷ்டம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஹையரார்கி வச்சுருக்கோம். அதாவது ஃபஸ்ட்டு எப்படியும் வந்து சிப்ளிங்ஸ் டோனர்ஸாக இருக்காங்களா, அவங்க ஹெல்த்தியாக இருந்தாங்களா, ஹெல்த்தியாக இருந்தால் மேட்ச் இருக்காங்க, மேட்சாக இருக்கா இப்படின்னு பார்ப்போம். அது இல்லை அப்படின்னாக்கா நெக்ஸ்ட்டு ஓகே அன்ரிலேட்டடாக பட் நல்ல மேட்சாக இருக்காங்களா, வேறு டோனர் இந்த மாதிரி வேர்ல்டு ஓவர் ரெஜிஸ்ட்ரீஸில் அவைலபிளாக இருக்காங்களா. அதுவும் இல்லைன்னா இப்போ வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டி வரும். பட் இப்போ வந்து சில நியூவர் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. வேறு விதமான மருந்துகளை கொடுத்து ஈவன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் குழந்தைகளை கூட டோனர்ஸாக எடுத்து அதை காம்ப்ளிகேஷன்ஸ் கம்மியாக எப்படி பண்ண முடியுங்கிறதுல நிறைய ஆராய்ச்சி லாஸ்ட் ஒரு 5 to 7 இயர்ஸாக நடந்துகிட்ருக்கு. அதில் இந்த ஹாப்ளோ டோனர்ஸ்னு சொல்லுவோம். ஒரே அப்பா அம்மாவுக்கு பிறந்தால் கூட நம்மளுடைய 50% தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட்ச் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது அந்த மாதிரி டோனர்ஸ் கூட இப்போ இன்க்ரீசிங்லி அக்செப்ட் பண்ணலாம். அதுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி அதுக்கு உண்டான சரியான மருந்துகளை கொடுத்தா அதுவும் ஒரு நல்ல டிரான்ஸ்பிளான்ட் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ ஒருவருடைய உணவு பழக்க வழக்கங்கள் இல்லை அவங்களுடைய வாழ்க்கை முறை வந்து அவங்களுக்கு கேன்சர் கிடைக்கிறதுக்கான ரிஸ்க்ஸை இல்லை அந்த டேஞ்சரை வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணும், இதுக்கு வந்து அவங்க வந்து என்ன மாதிரியான ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் லீட் பண்ணலாம்னு நீங்கள் சொல்வீங்க?
ஸ்மோக்கிங், ஆல்கஹாலை தாண்டி உணவு பழக்கங்கள் ஒரு முக்கியமான காரணம். ரொம்ப இப்போ வந்து பதப்படுத்தப்பட்ட உணவு சொல்லுவோம், ப்ராசஸ்டு ஃபுட். அது எல்லா நம்ம வாழ்க்கையிலையும் அது ரொம்ப பரவலாக இருக்குது. ஒரு சின்ன ஒரு 3-4 வயசு குழந்தையிலேருந்து அவங்க சாப்பிடக்கூடிய எல்லா ப்ராசஸ்டு ஃபுட்டுமே கேன்சருக்கு ஒரு ரிஸ்க் தான். ஸோ நம்ம கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி ஃபுட்களை நம்ம அவாய்டும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நான் என்ன ஒரு அட்வைஸ் ஜென்ரலாக எல்லா வேர்ல்டு ஓவர்லேயும் அட்வைஸ் பண்ணுறாங்க நியூட்ரிஷனிஸ்ட்னாக்கா, எவ்வளோ தூரம் கம்மியாக சாப்பிட முடியுமோ அந்த அளவு கம்மியான ப்ராசஸ் ஃபுட்டை சேர்த்துக்கணும். குழந்தைகளாகட்டும் இல்லை அடல்ட்ஸ் ஆகட்டும். அது ஒன்று. ரெண்டாவது, சாப்பிடக்கூடிய அளவு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். உடல் பருமன் இல்லாமல் எக்ஸசைஸ் எவ்வளோ தூரம் நம்மளால் பின்பற்ற முடியுதோ அவ்வளோ தூரம் பின்பற்றி உடல்வாக நம்ம பிஎம்ஐன்னு சொல்லக்கூடிய அந்த ரேஞ்சுக்குள்ளே வச்சுக்கிட்டு வந்தாலே நம்மளுக்கு நிறைய கேன்சரோட ரிஸ்க்கு குறையுது. ரெண்டாவது, சில கேன்சர் புற்றுநோய்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரீட்மெண்ட்னால் எவ்வளோ பெனிஃபிட் வருதோ அந்த அளவு பெனிஃபிட் சில சமயம் எக்ஸசைஸ்னால் வருது. அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால் எக்ஸசைஸை மறக்கக்கூடாது.
ஓகே, ஸோ புற்றுநோயை பற்றி இவ்வளோ வந்து விளக்கமாக நம்மளுக்கு தகவல் தெரிவித்ததுக்கு ரொம்ப நன்றி டாக்டர்.
Thank you.
Tamil Murasu க்காக யோகிதா அன்புச்செழியன்.